Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். வெள்ளை மலரணை மேல் அவள் வீணையும் கையும் விரிந்த முகமலர் விழும் பொருளமுதும் கண்டு வெள்ளை மனது பறி கொடுத்தேன் அம்மா பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன். பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டேன்.
திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தரிகிட்ட திம் தரிகிட்ட திம் தரிகிட்ட தீம். திக்குகள் எட்டும் சிதறி தக்க திம் தரிகிட்ட திம் தரிகிட்ட திம் தரிகிட்ட தீம். திக்குகள் எட்டும் சிதறி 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 சிதறி. பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம். பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம். பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது பாயுது பாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. அண்டம் சாயுது சாயுது சாயுது. பேய் கொண்டு தக்கையடிக்குது காற்று. அண்டம் சாயுது சாயுது சாயுது. பேய் கொண்டு தக்கையடிக்குது காற்று. தக்க தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம். தக்க தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம் தரிக்கிட்ட தாம்.
மகாகவி சுப்பிரமணிய பாரதியாருடைய கனவுகள் மூன்று கனவுகள் இருந்தது என்று அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். ஒன்று, வெள்ளையனை வெளியேற்றுவது. இரண்டாவது, ஜாதிகளற்ற சமுதாயம். மூன்றாவது, பெண் விடுதலை. இந்த மூன்றும் தான் அவருடைய கனவுகளாக இருந்தது. இந்த கனவுகளிலே வெள்ளையனை வெளியேற்றியது நிறைவேறிவிட்டது என்று எதிரணியினர் சொல்லலாம். ஆனால் வெள்ளையனை வெளியேற்றிவிட்டு கொள்ளையர்களை அல்லவா நாம் ஆட்சியிலே அமர்த்தியிருக்கிறோம். எங்கே நாம் பாரதி கண்ட கனவு நிறைவேறி இருக்கிறது? ஜாதிகளற்ற சமுதாயம் என்ற கருத்தை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஜாதிகள் இல்லாத சமுதாயம் இருக்கிறதா? ஜாதிகள் பெருமை என்று இன்றும் கருதி கொண்டிருக்கக்கூடிய நிலைதான் இருக்கிறது. இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஜாதிகள் இல்லாத, அதாவது ஆணவ கொலைகள் பெருகி இருக்கிறது. எனவே ஜாதிகளற்ற சமுதாயம் என்ற அவருடைய அந்த கனவும் நிறைவேறவில்லை. ஜோதிடம் தன்னை இகழ் என்று சொல்கிறார். இன்றைக்கு நாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் எத்தனை விதமான ஜோதிடங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கிளி ஜோசியம், எலி ஜோசியம், புலி ஜோசியம் என்று எல்லா விதமான ஜோசியங்களையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விஞ்ஞான கருவியாக கணினி வந்திருந்தால் அதிலும் கூட நாம் ஜோசியம் பார்க்கத்தான் செய்கிறோமே தவிர அதையும் நாம் ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தவில்லை. எனவே ஜோதிடம் தன்னை இகழ் என்று சொன்ன அவருடைய அந்த கருத்தும் காணல் நீராகவே இருக்கிறது.
இன்று எத்தனை பெண்கள் தன்னுடைய வீட்டையும் பார்த்து கொண்டு வெளியில் தொழில் முனைவோராக பெரிய பெரிய பதவிகளில் எல்லாம் இருக்கிறார்கள் என்றால் அதற்கு bharathiyar என்று வித்திட்டதுதான், அடிக்கல் நாட்டியதுதான் அதற்கு காரணம் என்று நான் ஆணித்தனமாக கூறுவேன். சந்திரயான் பத்தி எல்லாரும் சொன்னாங்க, அந்த வீடியோவை எல்லாரும் பார்த்திருக்கீங்க, நிச்சயமாக எல்லாருமே பார்த்திருப்போம். அங்க பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட முக்கியத்துவத்தை நிச்சயமாக எல்லாருமே அறிந்திருப்போம். எவ்வளவு பெண்கள், எத்தனை பெண்கள் இந்த சந்திரயான் திட்டத்துல எவ்வளவு முக்கியமான பதவிகளை ஏற்றுக்கொண்டு எவ்வளவு அழகாக அதை செவ்வனே நிறைவேற்றினார்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று குமுறி எழுந்தார் பாரதி. அதாவது யாருமே பட்டினி இருக்கக்கூடாது. அந்த காலத்தில் சரி, இந்த காலத்தில் எவ்வளவு நிறுவனங்கள், அரசும் சரி, எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. குறைந்த விலையில், குறைந்த மானியத்தில் உணவு, இலவச உணவு என்று எவ்வளவு ஏற்பாடு செய்திருக்கிறது. அதோடு இல்லாமல் கல்வி கற்கும் குழந்தைகள் பட்டினியுடன் கல்வி கற்க கூடாது என்பதற்காக மதிய உணவு திட்டம், சத்துணவு திட்டம், இலவச உணவு கூடங்கள் என்று எவ்வளவோ அமைத்திருக்கிறது. இது பாரதியின் கனவு நினைவாகி இருக்கிறது என்பதற்கு மிகப்பெரிய சான்றாக அமைந்திருக்கிறது. சந்திர மண்டலத்தில் கண்டு தெளிவோம் என்று இருக்கிறது. சந்திர மண்டலத்தில் ஆம்ஸ்ட்ராங் காலடி எடுத்து வைப்பதற்கு முன்பே சந்திர மண்டலத்துக்கே சென்று வந்து விட்டார் நமது bharathiyar. எவ்வளவோ தூரத்தில், அதாவது பூமியினுடைய அடுத்த பக்கத்தில் இருக்கும் செய்திகளை கூட ஒரு நொடியில் நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம் என்றால் எவ்வளவு சேட்டிலைட் அமைச்சிருக்கணும், எத்தனை விஷயங்களை நாம் உட்கார்ந்த இடத்துல இருந்தே நமது கையில் அந்த செய்தியை நாம் படித்திருக்கிறோம் என்றால் பாரதி கண்ட கனவு நிறைவேறவில்லையா என்ன? பூமியில் உள்ள கனிமங்களை எல்லாம் குடைந்தெடுத்து அதை விற்று பொருளாதாரத்திற்கு நாம் பலம் சேர்ப்போம் என்று சொன்னார். இன்று எத்தனை தங்க சுரங்கங்கள், எத்தனை வெள்ளி, எத்தனை கனிம சுரங்கங்கள் இந்தியாவில் குடைந்தெடுக்கப்படுகிறது, அதை விற்று எவ்வளவு பொருளாதாரத்திற்கு பலம் சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்பது அனைவரும் அறிந்ததே. பாரதியின் கனவு இந்த இடத்தில் நிச்சயமாக நிறைவேறி இருக்கிறது என்று சொல்வேன்.
கனவு என்பது காணல் நீராக இருக்கு என்றால் என்ன அர்த்தம்? இருப்பது போல் இருக்கும், ஆனால் அங்கே இல்லை. சரியா? அப்படி வீட்டுக்குள்ள வந்து பூட்டி வைக்கிறது வேணா கொஞ்சம் மறைஞ்சிருக்கலாம். அதாவது வீட்டு கதவை அவர்கள் திறந்திருக்கலாம், ஆனால் மனக்கதவை இன்று வரை திறக்காமல் இருப்பதால் தான் பெண் உரிமையும் பெண் விடுதலையும் இன்று வரை முழுமை பெறவில்லை என்பது எங்களுடைய.
பாரதி சொன்னா, என்னுடைய பொண்ணு ஒருவேளை வேறு ஜாதி, அதாவது தாழ்ந்த ஜாதி இருக்கிற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு அவன் எங்கேயாவது போய் நான் சந்தோஷமா இருக்கேன்னு எனக்கு சொன்னானா அதை நான் ரொம்ப சந்தோஷப்படுவேனா. இன்னைக்கு நம்ம யாராலையாவது அந்த நிலைமை யோசிச்சு பார்க்க முடியுமா? எந்த தகப்பனாலாலும் மனதை தொட்டு சொல்லுங்கள், யோசிக்க கூட முடியாது. அது வந்து அவன் கண்ட கனவுகள்ல ஒண்ணு. ஆனா இன்னைக்கு அது இல்ல. அதுக்கு நாம வச்சிருக்க பேர் என்ன தெரியுமா? கௌரவ கொலை. கௌரவமே இல்லாத ஒரு செயலுக்கு கௌரவ கொலைன்னு பேரு வச்சு இன்னைக்கும் ஜாதி அடிப்படையிலும் மத அடிப்படையிலையும் நல்ல இளம் தம்பதிகளை பிரித்து கொலை செய்யும் அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா அவன் கனவு எங்கெங்க நனவா இருக்குதுன்னு நாங்க கேட்கணும். ஒண்ணுமே வேணாங்க, ஒரு நாள் கொஞ்சம் ஆடை அலங்காரம் கொஞ்சம் பண்ணிட்டு போயிட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு 10 கண்கள் நம்மை தீண்டும். இந்த ட்ரெயின்ல இந்த பஸ்ல அட்லீஸ்ட் ஒரு 4 தோளாக நம்மளை உரசிட்டு போகும். ஒருவேளை கிழத்தோள்களா கூட இருக்கலாம். இன்னைக்கும் பெண்கள் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிற இந்த காலத்துல ஸ்திரீக்கு மனம் உண்டு, ஜீவன் உண்டு, புத்தி உண்டு, புற உறுப்புதான் வேறுவா இருக்கலாம், ஆனால் ஆன்மா ஒன்றுதான் என்று சொன்னவன் பாரதி. இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கா? மூத்த பொய்மைகள் யாவையும் அழிப்பதாம், மூடக்கட்டுக்கள் யாவையும் தகர்ப்பதாம்னு சொன்னாரு. பட்டுக்கோட்டை பக்கத்துல கிராமத்துல நம்ம எல்லாரும் கேட்ட விஷயம்தான். 13 வயசான பொண்ணு பெரியவள் ஆன உடனே அவங்க வீட்டு வழக்கப்படி பக்கத்துல ஒரு குடிசையில வச்சு அந்த பொண்ணை உட்கார வச்சிருக்காங்க. அப்பதான் கஜா புயல் வந்தது. அந்த கஜா புயல் வந்த உடனே அந்த பெண்ணு கெஞ்சி இருக்கு, எனக்கு பயமா இருக்கு, என்னை வந்து வீட்டுக்குள்ள சேர்த்துங்க. ஆனா வீட்டுல இருந்த பெண்மணிகள் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் முடியாது, நீ அங்கதான் இருக்கணும்னாங்க. புயல் வந்தது, மரம் சாய்ந்தது, அத்தனை இதுவும் விழுந்து அந்த பெண்ணுடைய உயிர் மாண்டது என்று சொன்னால் மூடக்கட்டுகள் யாவும் தகர்ப்பரா? மூத்த பொய்மைகள் யாவும் அழிக்கிறார்களா? சொல்லுங்களேன். ஒரு பொண்ணு தானே அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா உயிர் என்றாலும் ஒரு உயிர் இருந்தாலும் அது உயிர் தானேங்க. எங்க இருந்து வந்திருக்குங்கன்னு நீங்க பேசுறீங்க? ஆணுக்கு ஒரு தவறு செய்தால் அவனுக்கு வாதாடும் போது வக்கீல்களாக மாறுகின்ற நாம், அதே பெண் தவறு செய்தால் நீதிபதிகளாக மாறி தீர்ப்பையே சொல்கிறோம் என்றால் எங்கே இருந்து வந்தது உங்க பெண் விடுதலையும் பெண் உரிமையும்? இப்படி சொல்லி நான் முடிக்கிறேன். ஒரு சின்ன பொண்ணுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சு, உடனே என்ன சொல்லுவாங்க? அந்த கை அவளை நோக்கி மாறு. என்ன சொல்லும்? இவளுக்கு இந்த நேரத்துல என்ன வேலை, இவ ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போனா, இவ யார் கூட போனா, அத்தனை நேரம் அவ என்ன பண்ணினா, இப்படிப்பட்ட கேள்விகள் தான் இருக்குமே அல்லாமல் பத்திரிகைகளில் ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழித்தார்கள் என்று வருவது நாம் பழக்கம் பார்த்திருக்கோம். ஆனா நான் சொல்றேன், அப்படி வரக்கூடாது. 4 பேர் சேர்ந்து தன்னுடைய கற்பை இழந்தார்கள் என்று என்னைக்கு பத்திரிகைகள் மாறுமோ அன்னைக்கு நீங்க சொல்ற கனவு நனவாகும். அதே மாதிரி பொண்ணு வெளியில போனா, வெளியில போறேன்னு லேட் ஆச்சுன்னா போன் பண்ணு, எங்கேயாவது போனேன்னா இன்ஃபார்ம் பண்ணிட்டு போன்னு நம்ம பொண்ணை சொல்றோம்ல, அது போல ஆண் குழந்தைகளுக்கு வெளியில போனா போன் பண்ண, லேட் ஆச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ண, மற்ற பெண்களை மரியாதையாக நடத்துன்னு என்னைக்கு எந்த ஒரு தாயும் தன்னுடைய ஆண் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்களோ, என்னைக்கு இந்த சமுதாயத்தை என் கணவரால மத்தவருக்கு எந்த பிரச்சனையும் வராது, என் சகோதரனால எந்த பொண்ணு இழிவுபட மாட்டா, என்னுடைய நண்பனால யாருக்கும் பிரச்சனை வராதுன்னு எந்த ஒரு பெண்மணியும் உறுதியாக சொல்லும் நாள் என்று வருகிறதோ அன்னைக்கு இந்த பெண்ணுக்கான பிரச்சனைகள் நீங்கலாம். பாரதி கண்ட புதுமை பெண் உருவாகலாம். அதுவரை அது காணல் நீர்தான் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஜாதிய பாகுபாடு, ஜாதிய கொடுமை பாரதி காலத்தில் எப்படி இருந்தது? தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, தெருவில் நடக்கக்கூடாது, இது போன்ற பல கொடுமைகள். இன்னும் சொல்ல போனால் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் சொல்லி வச்சான். அது புண்ணியமா? நீ இந்த கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது, அந்த தெரு கோடியில் நின்று வணங்கிவிட்டு செல் உன் கடவுளை என்று திட்டம் தீட்டி வைத்திருந்தார். ஆனால் இன்றைக்கு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை அமுல்படுத்தி இருக்கிறது அரசு என்று சொன்னார். இந்த மக்கள் உரிமை பெற்றிருக்கிறார்களா இல்லை? புரத வண்ணார் என்ற ஒரு சமூகம் இருந்தது. அவர் பகலிலே திறந்த வெளியில் நடமாடவே கூடாது. அவர்கள் துவைப்பதற்கு துணி எடுப்பதற்கு கூட இரவில் வர வேண்டும். அது வீட்டிற்கு முன்வாசலில் வரக்கூடாது, பின்வாசலில் வந்து காத்திருக்க வேண்டும். அங்கே போட்டிருக்கின்ற துணிகளை எடுத்து போய் இரவோடு இரவாக துவைத்து காயம் போட்டு எடுத்து வந்து மடிச்சு வச்சுட்டு மறுநாள் இரவு கொண்டு வந்து அந்த வீட்டின் பின்புறத்தில் வைத்து விட்டு செல்ல வேண்டும் என்று இந்த சமூகம் அவனை அடக்கி வைத்திருந்தது. இன்றைக்கு ஒருத்தனை சொல்ல முடியுமா? எடுப்பு சாப்பாடு என்று ஒன்று இருந்தது. இலவு கடைகளிலே போனால் உயர் வகுப்பினருக்கு ஒரு இது, மேல் சாதியினருக்கு ஒரு பக்கம், அது எதுவும் இல்லாத சூத்திரர்கள் வெளியில் இருந்து எடுப்பு சாப்பாடு என்று வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். இன்றைக்கு யாரையாவது நாம் பார்த்து அப்படி சொல்ல முடியுமா? நீ எடுப்பு சாப்பாடு வாங்கிட்டு போன்னு? அதுதான் கண்டான் பாரதி. இந்த சமூகம் சமத்துவமாக இருக்க வேண்டும். ஒரு பெண் கன்னி பெண்ணாக இருந்து இறந்து போனால், தமிழ்ல ஒரு வசை சொல் உண்டு, வெங்கம் பையன், கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? அப்படி ஒரு கன்னி பெண் இறந்து போனால் அந்த பெண்ணை இறந்த உடலை கண்ணி கழித்து போடுகிற இடம் தான் அந்த வெங்கமேடு என்று பெயர். அப்படி கண்ணி கழிப்பதற்கு பயன்படுகின்றவன் தான் வெங்கம் பையன். இப்படியெல்லாம் இந்த பெண்களை இழிவுபடுத்தி வைத்திருந்த இந்த சமூகம். இன்றைக்கு பெண்களுடைய நிலை என்ன? பெண்கள் கல்வி கற்க வேண்டும் ஆசைப்பட்டான். இன்றைக்கு தமிழகத்தினுடைய அந்த கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்லப்படுகின்ற உயர் படிப்பு படிக்கின்ற பெண்களுடைய எண்ணிக்கை 52%.
நிவேதிதாவை சந்தித்துவிட்டு வருகிறார் பாரதி. நீங்கள் சந்திக்கிற பொழுது சொல்கிறார், நீங்கள் மட்டும்தான் வந்தீர்களா, உங்களுடைய மனைவி வரவில்லையா என்று கேட்கிறார். மனைவியா? காங்கிரஸ் மாநாட்டிலும் மனைவி என்ன செய்வார்? அதற்கு அவர் கேட்கிறார், நீங்க என்ன செய்வீங்க? நீங்க என்ன செய்வீங்க? அதை அவங்க செய்வாங்கல்ல. உங்க நாட்டுல இதே பிரச்சனை, சாதியால புரிஞ்சு கிடக்குறீங்க, பெண்களை வந்து ரொம்ப தாழ்ந்த நிலையில பாக்குறீங்க, இப்படி இருந்தா நீங்க என்னைக்கு முன்னேற போறீங்க, என்னைக்கு நீங்க விடுதலை பெற போறீங்க என்று நிவேதிதா சொன்னதை உள்வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு வருகிறார். தன் மனைவியிடம் சொல்கிறார், பெண்ணானவள் ஆம்பளை எனக்கு கட்டுப்பட்டுத்தானே ஆகணும் என்று செல்லமா சொல்கிறார். பெண் தன் கணவன் சொல்வதை கேட்டுத்தானே ஆக வேண்டும் என்று. அப்பொழுதுதான் பாரதி சொல்கிறார், பெண்களுக்கு நடக்கின்ற இந்த கொடுமைகளை விட பெரிய கொடுமை என்னவென்று சொன்னால், இதெல்லாம் சரி என்று ஒத்துக்கொள்கிறீர்கள் இல்லையா, அதுதான் மிகப்பெரும் கொடுமை. இதிலிருந்து எப்படி நாம் மாறுவது என்கிறார். நான் 40 நூல்கள் எழுதியிருக்கின்றேன். இந்த 40 நூல்கள் தேர்ந்தெடுத்த படைப்புகள் எல்லாம் இவை அனைத்தையும் நூலாக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு அதற்கு 10,000 10,000 ஒவ்வொரு பிரதியும் ஒரு நூலிலும் சொன்னால் 4 லட்சம் பிரதிகள் இருக்கும். இது பல்வேறு இடங்களில் போய் பரவட்டும், என்னுடைய கருத்துக்கள் போய் சேரட்டும், என்னுடைய சிந்தனைகள் புரட்சிகரமான இந்த சிந்தனை அனைத்து உலகத்துக்கு போய் பறைசாற்றிட்டு என்று பாரதி சொல்லுகிற பொழுது அவனுடைய நண்பன் கேட்கிறான், சரிதான் சுப்பையா, இதற்கு பைசா வேணுமா, காசு கேட்க வேண்டாம், அதற்கு நான் எட்டயபுரத்து மனிதனிடம் போகிறேன் என்று எட்டயபுரம் மன்னர்கள் சொல்கின்றார். நான் சாதாரண மனிதன் அல்ல, நான் உலக மகாகவி. உன்னுடைய மன்னன் இந்த எட்டயபுரத்துக்கு மட்டும்தான் மன்னன், நான் உலகத்திற்கே பெரும் கவிஞன். அந்த துணிச்சல் வீரமது ஒரு பாரதி இப்படி குறைந்த வயதிலே நம்மை விட்டு சென்று விட்டார். நிறைய நாட்கள் இருந்திருந்தால் இன்னும் பல படைப்புகளை இங்கே வழங்கியிருப்பார். மகாகவியுடைய சிந்தை மீது அந்த எழுத்தும் பேச்சும் அவருடைய கனவுகள் நனவாகிவிட்டன என்பதைத்தான், நிறைவாகிவிட்டது, நிறைவடைந்திருக்கிறது என்பதை தான் சொல்வதுடைய காணொலி என்று நாம் சொல்லிவிட முடியாது.
நெகட்டிவ்ன்றது அவன் விரும்பவே இல்லை. அதனாலதான் அடிமையா இருந்தப்ப கூட ஆடுவோமே பண்ணு பாடுவோமே. பகவத்கீதைக்கு அவர் உரை எழுதுகிறார், ரொம்ப கஷ்டப்பட்டு உரை எழுதுகிறார். அப்ப அந்த பேசுறப்ப கூட சொன்னாங்க, கொஞ்ச நாள் ஒரு அதாவது மனநிலை சரியில்லாத ஒரு கதாபாத்திரம் bharathiyar வீட்டுல இருக்குது, அதை எப்படியாவது சரி பண்ணணுன்றதுக்காக அவர் அதுக்கான முயற்சிகள்ல இறங்கி இருக்கிறப்போ பகவத்கீதைக்கான உரையை எழுதி அந்த கண்ணன் படத்திற்கு முன்னாடி அப்படி வச்சுட்டு இவர் வெளில வர்றார்.
அந்த மனநிலை சரியில்லாத அந்த கதாபாத்திரம் அப்படியே அந்த வண்டி ஓட்டிக்கிட்டே ஓடுற மாதிரி ஓடி வீட்டுக்குள்ள போய் இவர் வைத்திருந்த கைப்பிரதிகளை எடுக்குது, இப்படி பார்க்குது, எடுத்து சுக்குநூறா கிழிக்குது. கஷ்டப்பட்டு அவ்வளவு நாள் அரும்பாடுபட்டு எழுதிய அந்த பகவத்கீதை உரையை கிழிச்சு அப்படியே திரும்ப அந்த ரயில் வண்டி வெளியில வர மாதிரி சத்தம் போட்டுக்கிட்டே வந்து அப்படியே அதை அப்படியே ஹை ஸ்பீட் ஸ்லோ மோஷன்ல அப்படியே போட்டுக்கிட்டே இவர் முன்னாடி வந்து கடைசி பீஸை அப்படி வீசிட்டு. நம்மெல்லாம் பார்த்தா டென்ஷன் ஆயிடும், கோபம் வரும், ஓங்கி அறையலாமான்னு தோணும், நாலு அப்பு அப்பலான்னு வரும். பார்க்கிறார் bharathiyar, கண்ணா உன்னோட பகவத்கீதைக்கு நான் எழுதின உரை சரியா எழுதல போல இருக்கு, பாரு கிழிச்சு போட வச்சுட்டேன், நான் புதிய உரை எழுதுகிறேன் இன்று முதல் அப்படின்னு எழுதப்பட்டதுதான் இப்ப படிக்கிறோம். இந்த மண் சிவாஜி என்கிற ஒருவனை கொண்டாடி கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிந்து வேற்றுமொழிக்காரர்கள் தமிழை மதிக்கிறார்கள், நேசிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள், கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறார்கள். இல்லை என்றால் திருக்குறள் இத்தனை மொழிகளுக்கு போயிருக்குமா? யோசித்து பாருங்கள். நாம் மனித கவியை நேசிப்போம், மொழிகள் அனைத்தையும் கற்றுக்கொள்வோம், ஆனால் தமிழ் என் உயிர்.
ஆற்றங்கரைதனிலே தனியானதோர் மண்டபமீதினில் தென்றல் காற்றை நுகர்ந்திருந்தேன். அங்கு கன்னி கவிதை கொணந்து தந்தாள், ஏற்று மனம் மகிழ்ந்தே. என்னோடு இணங்கி மனம் புரிவாய் என்று போற்றிய போதினிலே இளம் புன்னகை பூத்து மறைந்து விட்டாளம்மா. பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே. பள்ளி படிப்பினிலே மதிப்பற்றிடவில்லை எனிலும் தனிப்பட பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே. பிள்ளை பிராயத்திலே அவள் பெண்மையை கண்டு மயங்கிவிட்டே.
BHARATHI VULA 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.